பசியோட இருக்கிறவனுக்கு பழைய சோறு கூட பிரியாணி மாதிரி தான் சார் தெரியும்.
ஆமா, அவன் பசியோட தான் இருக்கான்.
பட் அவங்க எதிர்பார்க்கறது பிரியாணி, அதை அவங்க கொடுக்கறது இல்லையே.
மத்தியான சாப்பாடு வீட்டிலேருந்து கட்டிட்டு வராம மதிய உணவு திட்டத்திலையும் சத்துணவு திட்டத்திலையும் நீங்க படிச்சிருக்கீங்களா? பண்ணிருக்கீங்களா? இதெல்லாம் பண்ணு நம்ம பேசட்டும், நான் கேட்குறேன். இது
எந்த ஜாப் சார் சொல்றீங்க? எனக்கு புரியல.
நான் ஒரு டாக்டர் ஆனேன், என்ன தப்பு? நீங்க அது சொல்லுங்களேன், பேஷனை வந்து ரொம்ப ஹையா கொண்டு போங்களேன். ஆக்சுவலாக ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக அதை நோக்கி.
இவங்க எல்லாரும் நான் நல்லா படிச்சுட்டு வந்துடுவேன், ஆனால் மற்றவனும் படிக்காத. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே மேக்ஸிமம் டிகிரி ஹோல்டர்ஸாக இருக்காங்க. ஆனால்
கல்வி, இந்த கல்வியோட நோக்கம் என்னன்னு சொல்ல வரீங்க நீங்க?
எனக்கு தெரியல.
ஃபர்ஸ்ட் டைம் நான் படிக்க வரும்பொழுது எனக்கு இவ்வளோ நெகட்டிவிட்டி நீங்கள் புகுத்தும் பொழுது ஒரு இளம் தலைமுறை இதை எப்படி புரிஞ்சுக்கும்?
நம்ம படிக்கிற படிப்பு ஒன்றா இருக்கு, நம்ம பார்க்குற வேலை ஒன்றா இருக்கு சார்.
கேர் அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நீ என்ன பேசுதுன்னா, படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பு, படிப்புன்னு அவ்வளோ முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விவாதம்.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
எந்தெந்த சூழ்நிலையில் எல்லாம் உங்களுக்கு படிப்பு ஒன்றும் அவ்வளவு பலன் தரவில்லை, அவ்வளவு உபயோகமாக இல்லை என்று தோன்றுகிறது?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
இந்த கல்வியோட நோக்கம் என்னன்னு சொல்ல வரீங்க நீங்க?
எனக்கு தெரியல.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
கல்வி வந்து எனக்கு ஒழுக்கத்தை கொடுக்கணும், கல்வியானது எனக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், கல்வியானது எனக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கணும், கல்வியானது என் சொந்த காலில் நான் நிக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும்.
ஓ, அப்படியா விஷயம்.
கல்வி யாருக்கும் பயனளிக்கலாம், அந்த காலமாக இருந்தாலும் சரி, இந்த காலமாக இருந்தாலும் சரி.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
நான் வந்து 10th 11th 12th படிக்கும்போது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மேக்ஸ் சப்ஜெக்ட்ல வந்துட்டு கிராஃப் இருக்கும், ஜாமெட்ரி, தீட்டா, காஸ் தீட்டாலாம் இருக்கும். எல்லாம் முக்கி முக்கி படிச்சதான். அதுக்கப்புறம் ஒரு ஃபியூச்சர்னு பார்க்கும்போது இது எங்கேயுமே யூஸ் ஆகலை.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க இப்போ?
நான் MBA HR முடிச்சிருக்கேன்.
ஓகே, என்ன ஒர்க் பண்றீங்க?
ஹெச்ஆரா இருக்கேன்.
எனக்கு புரியலைங்க, ஆக்சுவலா புரியாம தான் கேக்குறேன் நான் வந்து.
நம்ம படிக்கிற படிப்பு ஒன்றா இருக்கு, நம்ம பார்க்குற வேலை ஒன்றா இருக்கு சார்.
உண்மை.
இப்போ எனக்கு வந்து ஃபோட்டோகிராஃபி தான் பிடிக்குது அப்படின்னா நான் பேசாம அந்த லைனுக்கு படிக்கலாம்.
அதுக்கும் படிக்கணும்ல.
மாட்டினாடா மானஸ்த.
படிச்ச படிப்பு வந்து எனக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கறது தான் சார் யூஸ் ஆகுது.
படிப்பு பயன் இல்லைன்னு சொல்றீங்க, எதுக்கு பிள்ளைக்கு ஹோம்ஒர்க்ல உட்காந்து சொல்லி கொடுக்க?
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
படிப்புங்கிறது வந்து தெரியணும், ஆனா நீ வந்து என்ன ஆக போறியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீ உன்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்.
10ஆம் வகுப்பு வரை பொது படிப்பு, அதான் பிரிச்சிருக்காங்களே தனித்தனியா. பிஎஸ்சி படிங்க, பிஏ படிங்க, அதுல குறிப்பிட்ட துறை படிங்க, இல்ல இன்ஜினியரிங் படிங்க, டாக்டர் படிங்க, நர்சிங்.
அதானே உலக வழக்கம்.
என்னோட சர்டிஃபிகேட் வந்து ஒரு என்ட்ரி கார்டாக மட்டும்தான் எனக்கு யூஸ் ஆச்சு. மினிமம் 60% என்னுடைய அகாடமிக் மார்க்ஸ் இருந்தால் அந்த என்னுடைய சர்டிஃபிகேட்டை மட்டும் ஒரு என்ட்ரி கார்டாக வச்சு எனக்கு அந்த வேலை கிடைச்சிது.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
வந்து ஒரு வேலை தரக்கூடிய அனுபவத்தை வந்து ஸ்கூலோ காலேஜோ தரல. வேலை தரக்கூடிய அனுபவமும் படிப்பறிவும் இந்த வேலையை தான் கொடுக்க முடியும். ஒரு டிகிரி படித்தவங்களால தான் ஒரு 3 months once ஒரு செமஸ்டர் அட்டன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களால இந்த விஷயத்த எளிமையாக பண்ண முடியுங்கிறதுனால தான் அவங்கள முதல்ல இன்டர்வியூக்கே கூப்பிடுறாங்க. கம்பெனியால் மட்டும்தான் அதை வந்து உங்களுக்கு கற்றுத்தர முடியும்.
நிறைய போடுறான்டா.
இன்னைக்கு டோர் டெலிவரி, ஃபுட் டெலிவரி பண்ற மெஜாரிட்டி பீப்புள் யாருன்னு உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க, கேட்டுக்கோங்க.
அப்படியா? அதுல என்னடா பெருமை?
வைக்கிறப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா, படிச்சவன்லாம் கடைசியில இந்த வேலை தான் பார்க்க வேண்டியிருக்குங்கிற மாதிரி இருக்கு. இங்க இருந்து இந்த தகவலை நீங்கள் எடுத்தீர்கள்.
இல்ல, என்னோடது பொது புத்தி தான்.
அப்ப பொது புத்தியிலிருந்து நீங்க சொல்லி ஒரு நீண்ட வாழ்க்கை மாற்றத்தை உருவாக்கிய ஒரு விஷயத்தை எப்படி தட்டுறீங்க?
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட மாப்பிள்ள.
உங்க வீட்டு பையன் இன்ஜினியரிங் படிச்சுட்டான்ல, உங்க பையனுக்கு வேலை கிடைச்சிருக்கு, வேலை கிடைக்கல பத்தி நீங்க கவலைப்படுங்க, சரிங்களா? எங்க வீட்டு பையன் இன்ஜினியரிங் படிக்கட்டும், அவனுக்கு வேலை கிடைக்குதா வேலை கிடைக்கலையாங்கிறத பத்தி நாங்க கவலைப்படுறோம்.
இப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
பள்ளி தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களில் பெரும்பாலானோருக்கு ழகர உச்சரிப்பு வர்றதே இல்லை.
என்னடி சொல்ற?
இல்ல, எந்த ஸ்கூல்ல அந்த குழந்தை தவறுதலா எழுதப்பட்டதை சொல்றாங்க.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
இருக்கிறவங்க எல்லாருமே 10 தலைமுறையா படிக்கிறவங்களா? கிடையாது. பெரும்பான்மையான கூட்டம் முதல் தலைமுறையா படிக்கிறவங்க.
உண்மை.
ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஃபர்ஸ்ட் டைம் நான் படிக்க வரும்பொழுது எனக்கு இவ்வளோ நெகட்டிவிட்டி நீங்க புகுத்தும் பொழுது ஒரு இளம் தலைமுறை இதை எப்படி புரிஞ்சுக்கும்?
உனக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியலையே.
இப்போ அவங்க படிக்கும்போது ஏதாவது ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணாங்கன்னா எனக்கு வரல அது, அதனால அது தேவையே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
இவங்க எல்லாரும் நான் நல்லா படிச்சுட்டு வந்துருவேன், ஆனா மத்தவனும் படிக்காத. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே மேக்ஸிமம் டிகிரி ஹோல்டர்ஸா இருக்காங்க. ஆனா
அட பாவி, இவ்வளவு கேவலமா யோசிக்கிறானே.
ஒரு ப்ரிவிலேஜ் குரூப் வந்து எஜுகேஷன் படிச்சுட்டு ஒரு 50 மார்க் 60 மார்க் வாங்கிட்டு அதை பெருசாக கொண்டாடிட்டே இருந்தாங்க.
கரெக்ட்பா.
தமிழ் மேல ஆர்வம் கொண்டு தமிழ் ஸ்பீச், டிபேட், நேஷனல் டிபேட்ஸ்க்குலாம் போயிருக்கேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
பட் வந்துட்டு எங்க காலேஜ் அண்ட் ஸ்கூல்ஸ்ல நீ அங்க போகாத, உன்னால 90% எடுக்க முடியும், நீ கல்வி படிச்சவங்க மட்டும் சாதிக்கலாம் அப்படின்னு இல்ல, படிக்காதவங்க கூட சாதிக்க முடியும். சரி,
நான் டிகிரி படிக்கலன்னா மெட்ராஸ்க்கே வந்திருக்க முடியாது. இப்ப நான் என்ன பண்ணட்டும்?
சார், டிகிரி படிக்கிறதால ஒரு நார்மல் லைஃப் தான் லீட் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன்.
நார்மல் லைஃப் என்று சொல்லுவது என்ன? அது என்ன?
வெறும் வேலைக்காகவும் சாப்பாடுக்காகவும்.
நார்மல் லைஃப் வாழ்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுவே நிறைய பேருக்கு ப்ரிவிலேஜ் லைஃப்மா. அந்த வாழ்க்கை இங்க எல்லாருக்கெல்லாம் கிடைச்சிடல. ஆனா குறைந்தபட்சம் முதல் கட்டத்துக்கு வரணும்ல, அதுக்கு எனக்கு படிப்பு வேணும்ல.
இப்ப இருக்கிற கல்வியில எங்க கல்வி இருக்கு?
ரொம்ப நல்லா பேச்சு போட்டி பேசிட்டு அது மாதிரிலாம் பேசிட்டு இருக்கமா, நீ ஏன் நல்லா மனசுல இருந்து பேசுமா? Don't call up your brain.
நீங்க பர்சன்டேஜ் விட்டுருங்க, ரெண்டு ஒப்பீனியனா அந்த கிராஃப் ஸ்பிளிட்டாக நிற்கிது. ரெண்டு கிரேடிங்க்கு பிரிக்கிற முக்கியமான ஃபேக்டரா வந்து பணம் இருக்குதுன்னு சொல்ல வரோம்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
பசியோட இருக்கிறவனுக்கு பழைய சோறு கூட பிரியாணி மாதிரி தான் சார் தெரியும்.
இதான் அவர் சொல்றாரு, பிரிவிலேஜ் சொசைட்டியோட மைண்ட் செட். ஆமா, அவன் பசியோட தான் இருக்கான்.
பட் அவங்க எதிர்பார்க்கறது பிரியாணி, அதை அவங்க குடுக்கறது இல்லையே.
ஒன்னு புரிஞ்சுக்கோங்கம்மா, மத்தியான சாப்பாடு வீட்டுல இருந்து கட்டிட்டு வராம மதிய உணவு திட்டத்திலயோ சத்துணவு திட்டத்திலயோ நீங்க படிச்சிருக்கீங்க. அரசாங்கம் கொடுக்குற யூனிஃபார்மை யூஸ் பண்ணிருக்கீங்களா? இலவச சைக்கிள்ல போயிருக்கிறீங்களா? பஸ் பாஸ் வாங்கி பஸ்ல ஏறி இருக்கிறீங்களா? அந்த பஸ் தள்ளி நிக்கல ஓடி போய் படியில தொங்கி படிச்சிருக்கிறீங்களா? இருக்கீங்களா? இதெல்லாம் பண்ணு நம்ம பேசட்டும். நான் கேட்க
சொன்னீங்க, உங்க வீட்டு பையன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கானா அதை நீங்க பாத்துக்கோங்க, வேலை கிடைச்சிருச்சுன்னா.
என் வீட்டு பையன் இன்ஜினியரிங் படிக்கலைன்னா அவனுக்கு வேலை கிடைச்சாலும் கிடைக்கலன்னா அதை நாங்கள் பார்த்துக்குறோம் நீங்கள் சொன்னீங்க. இப்போ என்னோட வீட்டு குழந்தைக்கு படிப்பு வரல, ஒரு ஸ்பெசிஃபிக் நாலேஜோ ஒரு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதை வந்து பர்சியூ பண்ண அலோவ் பண்ணுங்க, அதுக்கான ஸ்பேஸ் கொடுங்கன்னு தான்.
ஓஹோ,
உங்களுக்கு கல்வி முக்கியம், எங்களுக்கு கல்வி கட்டாயம். உங்க வீட்டில் ஒரு டாக்டர் இருக்காரு, ஒரு இன்ஜினியர் இருக்காரு, ஒரு வக்கீல் இருக்காரு, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் இருக்காரு. அதனால உங்க வீட்டு பிள்ளைய நீங்க பாட அனுப்பு, நடிக்க அனுப்புங்க, எங்களுக்கு கவலை இல்லை. எங்க வீட்டில் ஒரு டாக்டர் எங்களுக்கு கட்டாயம் வேணும், சரிங்களா? ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் கட்டாயம் வேணும், ஒரு இன்ஜினியர் கட்டாயம் வேணும், ஒரு வழக்கறிஞர் கட்டாயம் வேணும். அதுக்கு பிறகு பிள்ளைய நாங்கள் ஆட வைக்கிறோம், நாங்கள் பாட வைக்கிறோம்.
It was perfect. Perfect.
Fashion என்ற பெயரில் கல்வி மீது நடத்தப்படும் தாக்குதல்.
ஃபேஷன் பற்றிலாம் எங்கள் வீட்டில் பேசினதே இல்லை. படிப்பு பற்றி மட்டும்தான் பேசினாங்க. படிச்சிரு, குடும்பத்தை காப்பாற்றிக்கலாம், உன்னையும் காப்பாற்றிக்கலாம். கம்மியாக படித்தா நிறைய வேலை செய்யணும், கம்மி சம்பளம். நிறைய படித்தா அளவாக வேலை செய்யணும், நிறைய சம்பளம்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அடிப்படை தொழில்கள் செய்யக்கூடிய ஆட்கள் வந்து ரொம்ப வந்து குறைஞ்சிட்டாங்க. முதல்ல வந்து விவசாயம் சார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேமன் வந்து ஒயரிங், அதுக்கப்புறம் வந்து பிளம்பிங், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெதரில் வந்து டைலர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அது இந்த மாதிரியான அதாவது அடிப்படை தொழில்கள்.
இல்ல, ஒரே ஒரு கேள்வி சார். யாரை படிக்க வைக்கலாம்னு மட்டும் சொல்லிட்டீங்கன்னா அவங்கள படிக்க வச்சிடலாம் சார் உடனே.
மாட்டினாடா மானஸ்த.
சார், யாரை படிக்க
வைக்கலாம்னு சேர்த்து சொல்லிடுங்கன்றோம். நீங்களே யாரை படிக்க வைக்கலாம்னு சொல்லிடுங்க, அவங்களே படிக்க வச்சிடலாம்.
கேக்குறாரு, நீங்க என்ன பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்கள்ட்ட ஒரு சின்ன இது இருக்கு.
யாரை படிக்க வைக்கலாம்னு கேக்குறேன்
நான் சொல்றேன்,
நம்ம தான் சார் படிக்கணும்.
அதான் யார் உங்க பையன்?
அவனை என்ன படிக்க வைக்க போறீங்க
சார்? அதாவது நான் அவன் விருப்பத்துக்கு தான் விட போறேன்.
அவன் இதுக்கெல்லாம் விருப்பப்பட
வந்து ஒரு கௌரவத்தை கொடுக்குதோ, எது வந்து ஒரு சொசைட்டி கீழ இருந்து மேல கொண்டு வரதுக்கு பயன்படுதோ, அந்த ஜாபுக்குள்ள மட்டும் வர வேண்டாம்னு சொல்றாங்களே, அது ஏன் தான் எனக்கு புரியுது.
எனக்கு புரியலைங்க, ஆக்சுவலா புரியாம தான் கேக்குறேன் நான்.
எந்த ஜாப் சார் சொல்றீங்க? எனக்கு புரியல.
நான் ஒரு டாக்டர் ஆனா என்ன தப்பு? இன்ஜினியர் ஆனா என்ன தப்பு?
சார், அப்படி யாரும் ஆக வேண்டாம்னு சொல்லல.
டவுன் எல்லாம் நான் பேசல ஆக்சுவலா. நான் ஏன் ஒரு எலக்ட்ரிஷியன் அது சொல்லுங்களேன், பேஷனை வந்து ரொம்ப ஹையா கொண்டு போங்களேன் ஆக்சுவலா.
சார்? இங்க
ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக, அதை
நிறைய போடுறான்டா.
உங்களை எதிர்த்து ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா படி, நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துல போய் உக்காரு.